Hi viewers, welcome to our TNPSC Skill Academy. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஜெனரல் ஸ்டடீஸ்ல இருந்து தான் previous year questions part 7 பார்க்க போறோம். ஆல்ரெடி நம்ம வந்து 6 வீடியோ வந்து ஜெனரல் ஸ்டடீஸ்லேருந்து நம்ம போட்டிருக்கிறோம். previous year questions மட்டுமே எடுத்து இப்போ 7th video நம்ம போட போகிறோம். ஸோ ஏன் இப்போ previous year questions வந்து நம்ம போட்டுட்டு இருக்கோம் அப்படின்னா எக்ஸாம் வந்து கிட்டத்தட்ட நாள் நெருங்கிட்டு இருக்கிறதுனால இந்த டைம்ல நமக்கு previous year questions பார்க்கறது ரொம்பவே இம்பார்ட்டன்ட், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால தான் நம்ம இப்போ previous year questions பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Which policy weakened the central authority of the Delhi Sultanate? எந்த கொள்கை டெல்லி சுல்தானியரின் மைய அதிகாரத்தை வலுவிழக்க வைத்தது அப்படின்னு கேட்கிறாங்க. எந்த கொள்கை அப்படின்னா ஆப்ஷன் ஏ ஜாகிர் நில மானிய முறை, ஆப்ஷன் பி தவறிழைத்தல் கொள்கை, ஆப்ஷன் சி கொள்ளையிடல் கொள்கை, ஆப்ஷன் டி கொலை கொள்கை. அதாவது plundering policy, plundering policy, murdering policy. So இதுல எந்த கொள்கை டெல்லி சுல்தானியரின் மைய அதிகாரத்தை வலுவிழக்க வைத்தது அப்படின்னா ஜாகிர் சிஸ்டம், அதாவது ஜாகிர் நில மானிய முறை தான் கரெக்டான விடை. Who ascended the throne after the death of Aurangzeb in 1707? அதாவது 1707, 1707இல் அவுரங்கசீப் இறப்பிற்கு பின் அரியணையை ஏறியவர் யார் அப்படின்னு கேக்குறாங்க. 1707இல் அவுரங்கசீப் இறப்பிற்கு பின் அரியணையை ஏறியவர் யார்? அவங்க இறப்புக்கு பின்ன அந்த அரியணையை ஏறியவர் யார் அப்படிங்கிறத இந்த question. Option A Bahadur Shah 1, Farrukhsiyar, Muhammad Khan, Alam Shah. So Aurangzeb இறப்புக்கு பின்னாடி அரியணை ஏறியவர் யார் அப்படின்னா பகதூர் ஷா 1. அது 1 நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து third question, Tamil Nadu urban health care project in implemented with the support of Tamil Nadu. அதாவது தமிழ்நாடு நகர்ப்புற சுகாதார திட்டம் டேஷ் நாட்டு ஆதரவுடன் செயல்படுத்தப்படுகிறது. தமிழ்நாட்டு நகர்ப்புற சுகாதார திட்டம் வந்துட்டு எந்த நாடு ஆதரவுடன் செயல்படுத்தப்படுகிறது அப்படின்னா Japan. Fourth question, The Human Development Index, அதாவது HDI, does not take into account the following dimension is its calculations. மனிதவள மேம்பாட்டு குறியீடு, அதாவது HDI கணக்கில் பின்வரும் எந்த பரிமாணத்தை எடுத்துக்கொள்ளவில்லை அப்படின்னு கேட்குறாங்க. ஜெண்டர் ரேஷியோ பால், அதாவது gender ratio, health level, education level, income level. Health ரேஷியோனா பாலின விகிதம், ஹெல்த் லெவல்னா உடல் நலம், எஜுகேஷன் கல்வி, இன்கம் லெவல்னா வருமானம். ஸோ மனித வள, அதாவது த ஹியூமன் டெவலப்மெண்ட் இன்டெக்ஸ் கணக்குல எந்த பரிமாணத்தை எடுத்துக்கொள்ளவில்லை அப்படின்னா ஜெண்டர் ரேஷியோ. ஆப்ஷன் ஏ தான் correct. Which of the following is incorrectly paired? பின்வருவனவற்றில் எது தவறான இணைக்கப்பட்டுள்ளது? இங்க இருக்கிற ஒரு 4 பாயிண்ட் கொடுத்துருக்குறாங்க. இதுல எது தவறான பேர், அதாவது தவறாக இணைக்கப்பட்ட உள்ள பேர் எது அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. TACTV, அதாவது என்னன்னா Tamil Nadu authority cable TV corporation LTD. அது என்ன, அது அப்படின்னா என்னன்னா தமிழ்ல தமிழ்நாடு ஆணையம் cable TV corporation limited. PACCS அப்படின்னா primary agricultural cooperative credited societies. So இது வந்துட்டு நீங்கள் மீனிங்குமே இதில் கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு தான் பேக்ஸ் அப்படின்னா தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்கள். VPRCS village poverty reduction committees, தமிழில் கிராம வறுமை குறைப்பு குழுக்கள். CSCS central service centres, மத்திய சேவை மையங்கள். இதுல இன்கரெக்ட்லி பேர்டு என்னன்னா அப்படின்னா TACTV ஃபர்ஸ்டும் CSCS என்ன Tamil Nadu authority cable TV corporation லிமிடெடுங்கிறது தவறு. சிஎஸ்சி சென்ட்ரல் சர்வீஸ் சென்டர்ஸ்ங்கிறதும் தவறு. அடுத்து sixth question, a social movement is generally oriented towards the purpose. சமூக இயக்கத்தின் பொதுவான நோக்கம் எது அப்படின்னு கேட்குறாங்க. சோஷியல் ப்ராக்ரஸ், அதாவது சமூக வளர்ச்சி. சோஷியல் சேஞ்ச், சமூக மாற்றம். சோஷியல் டெவலப்மெண்ட், சமூக மேம்பாடு. கல்ச்சுரல் சேஞ்ச், கலாச்சார மாற்றம். சமூக இயக்கத்தின் பொதுவான நோக்கம் என்னன்னா சோஷியல் மாற்றம், அது சோஷியல் சேஞ்ச், சமூக மாற்றங்கிறது தான் வந்து அதோட நோக்கமே.
அடுத்த question, dash refused remarriage and fought for an education, becoming an educationist for 35 years during the British Raj. அதாவது மறுமணம் செய்து கொள்ள மறுத்தார், கல்விக்காக போராடினார். ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் கல்வியாளராக உயர்ந்து 35 ஆண்டுகள் சிறப்புடன் செயல்பட்டார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் யாரை பத்தி சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது இப்ப நம்ம பார்க்கலாம். மறுபடியும் நான் படிக்கிறேன். டேஷ் மறுமணம் செய்து கொள்ள மறுத்தார், கல்விக்காக போராடினார். மறுமணம் செய்து கொள்ள வேண்டான்ட்டு மறுத்திருக்காங்க, கல்விக்காக ரொம்பவே போராடி இருக்கிறாங்க. ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் கல்வியாளராக உயர்ந்து 35 ஆண்டுகள் சிறப்புடன் செயல்பட்டார். Option A doctor Muthulakshmi Reddy, doctor S Dharmapal Reddy, doctor. அடுத்த option C Miss R Leelavathi, option D Ramabai Ranade. So இதில் யார் இதை மறுமணம் செய்து கொள்ளாம கல்விக்காக போராடி ஆங்கிலேயர் ஆட்சி காலத்துல கல்வியாளராக உயர்ந்து 35 ஆண்டுகள் சிறப்புடன் செயல்பட்டா அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா ஆர் லீலாவதிங்கிறது தான் கரெக்டான விடை. ஆர் லீலாவதிங்கிறவங்க தான் வந்துட்டு மறுமணம் செய்து கொள்ளாம கல்விக்காக போராடி 35 ஆண்டுகள் வந்து சிறப்புடன் செயல்பட்டாங்க. அடுத்து எட்டாவது question, in the first general election held in 1952, the number of women candidates who were elected was. அதாவது 1952இல் நடைபெற்ற முதல் பொது தேர்தலில் வெற்றி பெற்ற பெண் வேட்பாளர்களின் எண்ணிக்கை யாது? அதாவது முதல் பொது தேர்தலில் வெற்றி பெற்ற பெண் வேட்பாளர்களின் எண்ணிக்கை என்ன அப்படின்னா 22. அடுத்த question, in which year was the Tamil Nadu Manual Workers Act passed? அதாவது தமிழ்நாடு உடல் உழைப்பு தொழிலாளர்கள் சட்டம் எந்த ஆண்டு நிறைவேற்றப்பட்டது அப்படின்னா 1982. அடுத்த question, dash is the type of social movement that aims to gradually changes and improve certain aspects of society such as educations. அதாவது டேஷ் என்பது ஒரு வகை சமூக இயக்கமாகும். என்ன என்பதுங்கிறது பார்க்கலாம். இது கல்வி, ஆரோக்கியம் போன்ற சமூக நிலைகளை படிப்படியாக மாற்றுவதையும் மேம்படுத்துவதையும் நோக்கமாக கொண்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Option A freedom movement, அதாவது சுதந்திர இயக்கம். ஆப்ஷன் பி ரீஃபார்ம் மொமெண்ட், அதாவது சீர்திருத்த இயக்கம். Option C cultural movement, option அதாவது கலாச்சார இயக்கம். ஆப்ஷன் டி ஹிஸ்டாரிக்கல் மொமெண்ட், வரலாற்று இயக்கம். ஸோ இதை என்ன ஆன்சர்னா சீர்திருத்த இயக்கம்ங்கிறத இங்க கரெக்டான விடை. சீர்திருத்த இயக்கம் என்பது ஒரு வகை சமூக இயக்கமாகும். இது கல்வி, ஆரோக்கியம் போன்ற சமூக நிலைகளை படிப்படியாக மாற்றுவதையும் மேம்படுத்துவதையும் நோக்கமாக கொண்டுள்ளது. அடுத்து, which of the following is not a scheme for higher education under the Adi Dravidar Welfare Department of Tamil Nadu? அதாவது பின்வருவனவற்றுள் தமிழ்நாடு ஆதி திராவிடர் நலத்துறையினர் கீழ் உயர்கல்விக்கான திட்டம் எது அல்ல? இதுல எது வந்துட்டு அதோட திட்டம் இல்லை அப்படின்னு கேக்குறாங்க. Option A post matric scholarship, அதாவது பள்ளி மேற்படிப்பு உதவித்தொகை. ஆப்ஷன் பி பிஹெச்டி ஸ்காலர்ஷிப், முனைவர் பட்டப்படிப்பு உதவித்தொகை. Option D overseas scholarship for option C post doctoral fellowship, முது முனைவர் உதவித்தொகை. Option D overseas scholarship for post graduate and research, முதுகலை மற்றும் ஆராய்ச்சிக்கான வெளிநாட்டு உதவித்தொகை. ஸோ இதுல எது வந்து Adi Dravidar Welfare Department of Tamil Nadu இல்லாதது, அந்த ஸ்கீம் இல்லாதது அப்படின்னு பார்த்தீங்கன்னா போஸ்ட் டாக்டரல் ஃபெல்லோஷிப், என்னன்னா முது முனைவர் உதவித்தொகை. ஸோ இருக்கிறதையும் நீங்க தெரிஞ்சுக்கோங்க, இதுல இல்லாததை கேட்டு இருக்கிறதையும் கொடுக்கலாம். போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப்ங்கிறது இருக்கிறது. PhD scholarship, overseas scholarship for post graduate and research. அடுத்த question, theme for National Science Day 2020. 2020ஆம் ஆண்டில் தேசிய அறிவியல் தினத்தின் கருப்பொருள் டேஷ் ஆகும். Option A people for science, மக்களுக்கான அறிவியல். Option B women in science, அறிவியலில் பெண்கள். Option C contribution of science for the development of the nation, நாட்டின் வளர்ச்சியில் அறிவியல் பங்கு. Option D science and technology for the sustainable future, நிலைத்த எதிர்காலத்திற்கு அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம். அதாவது theme for National Science Day கருப்பொருள் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது 2020 ஆண்டுல தேசிய அறிவியல் தினத்தின் கருப்பொருள் டேஷ் ஆகும்னா உமன் இன் சயின்ஸ், அறிவியலில் பெண்கள்.
அடுத்து the theory of use and disuse was given by, அதாவது பயன்படுத்துதல் மற்றும் பயன்படுத்தாமை கோட்பாட்டை முன்மொழிந்தவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. The theory of use and disuse. Option A Stebbins, option B Lamarck, option C Aristotle, option D Charles Darwin. The theory of use and disuse was given by அப்படின்னு சொன்னவர் லமார்க். அடுத்து 14th question, which among the following will improve scientific knowledge? அதாவது கீழ்கணவற்றுள் விஞ்ஞான அறிவை வளர்ப்பது எது? இங்க இருக்கிறதுல விஞ்ஞான அறிவை வந்து வளர்ப்பது எதுங்கிறாங்க. அப்சர்வேஷன், அசும்ஷன், சூப்பர்ஸ்டிஷன், இன்டோலரன்ஸ். அதாவது கவனித்தல், அனுமானம், மூட நம்பிக்கை, சகிப்புத்தன்மை இன்மை. ஸோ நமக்கு ஒரு சயின்டிஃபிக் நாலேஜ் வந்து வளர்ப்பது எப்படின்னா, எதா இருந்தாலும் அப்சர்வேஷன், கவனிச்சா மட்டும்தான் ஒரு விஷயத்தை நம்ம எந்த அளவுக்கு கவனிக்கிறோமோ அதுல தான் நமக்கு வந்துட்டு விஞ்ஞான அறிவு வளர்ப்பது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த question, the largest division of geological time in புவியியல். அதாவது புவியியல் அட்டவணையின் மிகப்பெரிய பிரிவு எது? புவியியல் நேர அட்டவணையில வந்து மிகப்பெரிய பிரிவு எது அப்படின்னா eon. Option B era, period, Mesozoic era. அதாவது எரா, யான்னா யுகம், எரானா சகாப்தம், பீரியட்னா காலம், மெசோசோயிக் எரானா மெசோசோயிக் காலம். ஸோ நமக்கு இங்க the largest division of geological time என்னன்னா யான், அதாவது யுகம்ங்கிறதா கரெக்டான விடை. அடுத்து 16வது question, Darwin during his voyage in 1835 studied the flora and fauna of, அதாவது டார்வின் தன்னுடைய 1835ஆம் ஆண்டு பயணத்தில் இந்த தீவுகளில் உள்ள தாவர மற்றும் விலங்குகளுக்குள் குறித்து ஆராய்ச்சி மேற்கொண்டார் அப்படிங்கிறாங்க. என்ன எங்க அப்படின்னா option A Greenland, option B Channel Islands, Channel தீவுகள், option C Galapagos Island, option D Queen Elizabeth Island, அதாவது ராணி எலிசபெத் தீவு. ஸோ எந்த தீவில் அப்படின்னு கேட்டா Galapagos Island. அடுத்து the site for Krebs cycle is, Krebs சுழற்சி நடைபெறும் பகுதி எது அப்படின்னா option A grana of chloroplast, option B matrix of mitochondria, option C stroma of chloroplast, அதாவது பசங்கணிக்கத்தின் stroma, option D inner mitochondrial membrane, மைட்டோகாண்ட்ரியத்தின் உள் சவ்வு. ஸோ இதில் the site of Krebs cycle, Krebs சுழற்சி நடைபெறும் பகுதி எது அப்படின்னா மேட்ரிக்ஸ் ஆஃப் மைட்டோகாண்ட்ரியா, மைட்டோகாண்ட்ரியத்தின் matrix. 18th question, the chemical name of 2,4,5-T is அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. 2,4,5-T என்ற களைக்கொல்லியின் ரசாயன பொருள், இதோட கெமிக்கல் பேர் வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க, என்னன்னு பார்க்கலாம். ஆப்ஷன் ஏ 2 4 4ங்கிறது டை நைட்ரோ 5 டை ப்ரொப்பை டைஃப்ளோரோ மெத்தல் பென்சீன் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. Option B 2 4 5 trichloro phenoxy acetic acid, option C 2 4 dichloro 5 fluoro phenoxy acetic acid. அடுத்து கடைசி ஆப்ஷன் டி 2 4 வந்து டை நைட்ரோ 5 வந்து பியூட்டல் ஃபெனால். ஸோ 2,4,5 T என்ற கெமிக்கல் நேம் என்ன அப்படின்னா 2,4,5 ட்ரை குளோரோ ஃபினாக்சி அசிட்டிக் ஆசிடுங்கிறது தான் கரெக்டான விடை. அடுத்து 19வது question, sun is now in which of the following stages? சூரியன் தற்போது கீழ்கண்டவற்றுள் எந்த நிலையில் இருக்கிறது அப்படின்னு கேட்குறாங்க. சூரியன் தற்போது கீழ்கண்டவற்றுள் எந்த நிலையில் இருக்கிறது? எந்த நிலைனா முக்கிய வரிசை விண்மீனி, செம்பெரு விண்மீனி, வெண்குருமின் கருங்குழி, அதாவது main sequence star, red giant star, white dwarf, black hole. Sun is now which of the stage அப்படின்னு கேட்டா மெயின் சீக்வன்ஸ் ஸ்டார், முக்கிய வரிசை விண்மீன். அடுத்து Arisa pith, a traditional sweet pancake is associated with community. அதாவது அரிச பித் ஒரு பாரம்பரிய பணியார வகை இனிப்பானது டேஷ் இன மக்களோடு தொடர்புடையது. எந்த இன மக்களோடு இது தொடர்புடையது அப்படின்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் ஏ தொடர்.
Todar, option B Madikkals, option C Pindaris, option D Santhal. So Arisa pith ஒரு பாரம்பரிய பணியார வகை இனிப்பானது. இது எந்த இன மக்களோடு தொடர்புடையது அப்படின்னு கேட்டா சாந்தல்ஸ். ஆப்ஷன் டி சாந்தல்ங்கிற இன மக்களோடு தொடர்புடையது. அடுத்து 21வது question, Armand Duplantis, the new world record holder in the pole vault at the World Athletics Championship belongs to which country? அதாவது உலக தடகள போட்டியில் கோலூன்றி உயரம் தாண்டுதல உலக சாதனை படைத்துள்ள அர்மாண்ட் டூப்ளாண்டிஸ் எந்த நாட்டை சார்ந்தவர்? இப்போ இந்த அர்லான் தூமாண்டின்ஸ்ங்கிறவங்க வந்துட்டு உலக தடகள போட்டியில், அதாவது அந்த வேர்ல்டு அத்லெட்ஸ் சாம்பியன்ஷிப்ல வந்து கோலூன்றி உயரம் தாண்டுதல் உலக சாதனை இதுல வந்துட்டு எந்த நாட்டை சேர்ந்தவங்க அப்படின்னு கேக்குறாங்க. Sweden, Switzerland, Scotland, San Marino அப்படின்னா ஆப்ஷன் ஏ ஸ்வீடன். 22வது question, which is India first home built aircraft carrier? இந்தியாவின் உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட முதல் விமானம் தாங்கி கப்பல் எது? முதல் விமானம் தாங்கி கப்பல் எது அப்படின்னா INS Vikrant. INS Vikrant. India first home built aircraft கேரியர்னா INS Vikrant. அடுத்து 23வது question, according to the research study published in Journal Environmental Science and Technology, rainwater is no longer potable as its container. Forever chemical, find out the forever chemical from the following. அதாவது சுற்றுச்சூழல் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப இதழ் வெளியிட்ட ஆராய்ச்சி ஆய்வின்படி மழைநீர் எப்போதும் ரசாயனங்களால் மாசுபட்டுள்ளதால் இனி குடிக்க முடியாது. பின்வருவற்றுள் எப்பொழுதும் மாசுபடுத்துது ரசாயனத்தை கண்டுபிடி அப்படின்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் ஏ எப்போது வந்துட்டு இந்த மாசுபடுத்துது ரசாயனத்தை எப்போ வந்து இது மாசுபடுத்துது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
ரசாயனத்தை? So option A polyfluoroalkyl substance, option B polyamines, option C alkyl substance, option D polyhydroxy butyrated substance. So option A polyfluoroalkyl substanceங்கிறதா இங்க கரெக்டான விடை. அடுத்து 24வது question, by which constitutional amendment did Delhi get the legislative assembly? அதாவது எந்த அரசியலமைப்பு சாண திருத்தம் டெல்லிக்கு சட்டமைப்பை பெற்று தந்தது? Option A 67th, 69th, 71st, 79th. 69வது அரசியலமைப்பு தான் வந்துட்டு சாண திருத்த டெல்லிக்கு சட்டமைப்பு பெற்று தந்தது. அடுத்து National Lokmanya Tilak Award for the year 2022 was, அதாவது 2022ஆம் ஆண்டிற்கான தேசிய லோகமாய திலக் விருதினை பெற்றவர். 2022ஆம் ஆண்டுல தேசிய, இதெல்லாம் கொஞ்சம் முக்கியமான கொஷின், நேஷனல் லோக்மான்ய திலக் அந்த அவார்டை வந்து பெற்றவர் யாரு அப்படின்னு கேட்டா option A Tessy Thomas, option B Sunderlal Bahuguna, option C Andrew Pollard, option D Subrata Mukherjee. So 2022ல் national Lokmanya அவார்டை வாங்கினவங்க வந்துட்டு டெஸ்ஸி தாமஸ்ங்கிறதா கரெக்டான விடை. இவங்க தான் வாங்கினாங்க. ஸோ இதோட இந்த வீடியோ வந்து முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாராவது வந்து டிஎன்பிஎஸ்சி படிக்கிறாங்க அப்படின்னா இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்டு இந்த வீடியோவுக்கு நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வேறு வீடியோ, அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.